நூற்றி எழுபத்தி ஏழு குழி முப்பத்தி மூணு பத்தரைக்கு நாற்பத்தி ரெண்டு. பதினோரு பொருத்தத்தில் பதினோரு பொருத்தம் உள்ளது. கருடமனை, வயது பொருத்தம் எழுபத்தி ஒம்பது ஆண்டுகள். ஸோ வடக்கு பார்த்த குபேரதிக்கு பொருளாதாரத்தை உயர்த்தும் திசை, பண வருகைக்கு உண்டான திசை. ஈசான மூலையில் மூன்று நண்பர்கள் இருப்பாங்க. வாயு மூலையில் செப்டிக் டேங்க், கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க். ஸோ இதில் ஒரு பெரிய ஹாலு, உள்ளளவு வெளியளவு வாஸ்துப்படி நாங்கள் அமைக்கிற வரைபடத்தில் இருக்கோம். வரைபடம் உங்களுக்கு ஏதோ புதுசாக அமைக்கணும், இல்லை வரைபடம் அமைச்சிருக்கிற திருத்தம் பண்ணணும்னாலும் இதில் கீழே வந்து வர்ற நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இதில் கிச்சனு, யூட்டிலிட்டி, கன்னி மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் வித் பீரோ. அதே மாதிரி இதற்கு உண்டான பெட்ரூம், இந்த வாசல் மாத்திரம் இங்கே தான் இருக்கணும். ஸோ இதற்கு அக்னி மூலையில் இருக்குது, மாடிப்படி வெளியில் வாயுவில் கொடுத்துருக்கோம். வணக்கம்.